வேர்ல்ட் விஷன் உத்தியோகத்தர் நமது பசுமை இல்ல பிரதேச அமைப்பாளர்கள் அனைவருக்கும், பயனாளிகள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, பசுமையை வளர்ப்போம் வறுமையை ஒழிப்போம் என்ற எங்களது எண்ணக்கருவுக்கு அமைவாக நாங்கள் செயற்பட்டு வருகின்றோம். அந்த வகையில் இன்றைய நிகழ்வானது பசுமை கிராமிய திட்டம். நாங்கள் ஏற்கனவே கிராம இந்த கிராமத்தை வந்து ஆய்வு செய்திருக்கிறோம். உங்களுக்கு சில பேருக்கு இதில் தெரியும் என்று நினைக்கிறேன். கிராம சேவையாளரோடாக கதைச்சிருக்கிறோம். என்னடா இந்த கிராமம் வந்து சரியான ஒரு பின்தங்கிய கிராமம். இந்த கிராமம் வேர்ல்ட் விஷனால எங்களுக்கு இந்த கிராமத்தை வேர்ல்ட் விஷன் இதுக்குள்ள ஏற்கனவே இருக்குன்னு நினைக்கிறேன். எங்களோட வேலை செய்து கொண்டிருக்கிறோம். அவையெல்லாம் கேட்டதுக்கு நாங்கள் இந்த கிராமத்தின் தேவைகளையும் இருக்கிறதா நாங்கள் கருத்தில் கொண்டு நாங்கள் இந்த கிராமத்தை நோக்கி வந்திருக்கின்றோம். வந்து ஆய்வு செய்த அளவில் இங்கே தண்ணி பிரச்சனை என்றும் எதுவும் இல்லை. எங்களுக்கு கிராம சேவையாளர் விவரம் தந்திருக்கிறார். எந்த பிரச்சனையும் இல்லை. அதால் நாங்கள் சொல்கிற மரக்கன்றுகளை நீங்கள் நல்லபடியாக பார்க்கணும். இந்த பசுமை இல்லத்தின் திட்டம் வந்து உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். இந்த பசுமை இல்லத்தோட தொடர்ந்து நீங்கள் பயணிக்க வேணும். இந்த திட்டம் வந்து விளங்கினா தான் நீங்கள் இந்த திட்டத்திலிருந்து விலக மாட்டீர்கள், தொடர்ந்து பயணிப்பீங்கள். ஆரம்ப காலத்துல ஆரம்ப கட்டம் வந்து உங்களோட வீட்டு தோட்ட பயிற்சிகள் தான். அது உங்களுக்கு கொண்டு வந்து தருவார் தருவார். வீட்டு தோட்ட பயிற்சிகளிலிருந்து நீண்ட கால பயிற்சிகள் வரைக்கும் இந்த கிராமத்துக்கு இப்போ மாதுளை கொய்யா இது வரைக்கும் உங்களோட காணிகள் அளக்கப்பட்டு உங்களோட காணியில எத்தனை மரங்கள் வைக்கலாம். இப்போ இந்த காணியில நாங்கள் கொண்டு வந்ததை விட மேலதிகமான மரங்கள் வைக்கலாம். அப்போ அளக்கப்பட்டு அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் மரங்களை இத்தனை தருவோம் உங்களுக்கு. அதுல முதல் திட்டம் வீட்டு தோட்டம் வந்து நாற்பத்தஞ்சு நாள் பலன் தரக்கூடிய மரக்க வீட்டு தோட்ட பேக்கெட் அதுல இருந்து வரும். அதை நீங்க நல்லா வடிவா பராமரிக்க வேணும். அதுக்கும் நிறைய தண்ணி விட தேவையில்லை, ஒரு சொம்பு தண்ணி விடணும். அதுதான் எங்களை முதல் திட்டம். அதை நீங்க தொடர்ந்து செய்து கொண்டு வரைக்குள்ள தான் நாங்கள் இந்த மரக்கன்றுகளை தாருனாங்கள். இப்போ உங்களுக்கு இந்த முறை முதல் இது வந்திருக்குது, பிரச்சனை இல்லை. வீட்டு தோட்டத்தையும் அவர் கொண்டு வந்து தருவார். தொடர்ந்து நீங்கள் இந்த மரக்கன்றை பராமரித்து கொண்டு அந்த வீட்டு தோட்டத்திலையும் வருமானம் எடுத்துக்கொண்டு வந்தா இப்போ நாற்பத்தஞ்சு நாளையில வரக்கூடிய மரக்கறியை முதல் நீங்கள் எடுப்பீங்க. அதுக்கு பிறகு முருங்கை வந்து ஆறு மாதம், ஆனால் ஆறு மாதம் என்று சொல்லுவினா ஒன்பது மாதம் ஒரு வருஷம் ஆகும். ஒரு வருஷத்துல இந்த முருங்கை இது வந்து விதை முருங்கை நிறைய முருங்கைக்காய் காய்க்கும். நீங்க அறிஞ்சிருப்பீங்க, நீங்க வேறு இடங்கள் உங்களுக்கு கிராமத்துக்குள்ளேயே இருக்கும்னு நினைக்கிறேன். மரம் புல்லா காயா தான் இருக்கும். அவ்வளவு பாதுகாப்பா நீங்க வளர்த்தீங்கன்னா அதுல இருந்தும் வருமானம் வரும். நாங்க தரப்படுற கன்றுகள் எல்லாமே விலை உயர்ந்தவையும் நல்ல ஒரு வருமானம் குறுகிய காலத்துல வருமானம் தரக்கூடிய கன்றுகளையும் தான் தரோம்.
என்னெண்டா நீங்கள் வந்து கூடுதலாக பெண்களை தெரிவு செய்து தாரோம். ஏனெண்டா இப்போ இருக்கிற நிலையில பெண்கள் கையேந்தும் கலாச்சாரத்திலேருந்து விடுபட வேண்டும்ன்றதுதான் எங்களோட நிறுவனத்தின் ஒரே நோக்கம். மற்றது பெண்களால் இப்போ எவ்வளவோ சாதிச்சுட்டு நம்ம பெண்கள் நிறைய பேர் சாதிச்சு கொண்டிருக்கணும். இப்போ நீங்கள் இந்த மரக்கன்றுகளை வச்சு நீங்கள் பராமரித்து உங்களுடைய வருமானத்தை உங்களுடைய வாழ்வாதாரத்தை நீங்கள் உயர்த்த வேணும். இதை நீங்கள் வடிவாக செய்து கொண்டு வரையல நீங்கள் நாங்கள் வந்து முப்பத்தாறு பேரையும் உள்வாங்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். இதில் நீங்கள் உங்களோட சந்தர்ப்பங்கள் உங்களோட பிரச்சனையில நீங்கள் விலகப்பட்டால் எங்களோட யார் தொடர்ந்து பயணிக்கணுமோ அவையோட நாங்கள் பயணிச்சு கொண்டு இருப்போம். அதில் வந்து வீட்டு தோட்டம், பிறகு இந்த இதில் வருமானம், அதுக்கு பிறகு கோழி குஞ்சு தருவோம், அதுக்கு பிறகு ஆடு தருவோம். அப்படியே வாழ்வாதார திட்டமாக எங்களோட படிப்படியாக போய்க்கொண்டு இந்த கிராமிய திட்டத்தை வந்து இன்றைக்கு ஒரு ஆள் ஸ்டார்ட் பண்ணி விட்டுருக்கிறார். ஆனால் இதை வந்து PASUMAI illam தான் தொடர்ந்து செய்ய போகுது. ஆனால் இன்றைக்கு ஆரம்பிச்சிருக்கிறார். புங்குடுதீவு எட்டாம் வட்டாரத்தை புறப்படமாகவும் கனடாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த அமரர் கணபதி பிள்ளை தம்பிராஜா அவர்களின் பதிமூன்றாம் ஆண்டு நினைவாக குடும்பத்தினரின் நிதி பங்களிப்பில் இந்த மரக்கன்றுகள் ஆரம்ப திட்டமாக உங்களுக்கு வழங்கப்படுகின்றது. அமரர் கணபதி பிள்ளை தம்பிராஜா அவர்களின் ஆத்மா சாந்தியடைய நாம் இறைவனிடம் வேண்டிக் கொண்டு திரும்பவும் உங்களுடன் இந்த பசுமை இல்லத்துடன் தொடர்ந்து பயணிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறும்.
PASUMAI illam வந்து நிறைய செயற்திட்டங்களை KILINOCHCHI மாவட்டத்தில் சிறப்பான முறையில் செஞ்சு கொண்டு வாரினோம். அந்த வகையில் இன்றைய தினம் உங்களோட ஐயனார் குடியிருப்பு கிராமத்துக்கு நாங்கள் மூணு மாதத்துக்கு முதல் கொடுத்த ரிக்வஸ்ட்டுக்கு இப்போதான் பலன் கிடைச்சிருக்குன்னு சொல்லி நான் நம்புகிறேன். நல்ல முறையில் செயற்படுங்க. ஐயனார் குடியிருப்பு கிராமம்னா அந்த அந்த ஒரு போர்வையில் இப்போ உங்களோட கிராமம் வந்து இது கூகுள் மேப்பில் இருக்கான்னு பார்க்குறீங்களா? இல்லை, ஒரு காலத்தில் நல்ல கிராமமாக மேப்பில் வரணுன்றதான் என்ன வேண்டுகோள். ஏன்னா அது வரும் நல்ல சீக்கிரம் ஒரு பசுமையும் சேர்ந்துருக்கு தானே. ஒரு அஞ்சு வருஷத்துல நாங்கள் ஒரு கோலண்டு வைப்போம். அஞ்சு வருஷத்துல எங்களோட கிராமம் ஐயனார் குடியிருப்பு கிராமம் மேப்பில் நல்ல கிராமமாக மாறணும் என்றது உங்களோட இலக்கா இருந்துச்சுன்னு சொன்னால் ஒரு ஒரு பெரிய விஷயமே இல்லை. அஞ்சு வருஷத்துல ஆட்டோமேட்டிக்காக பசுமை இல்லமாக மாறும், நல்ல ஒரு கிராமமாக மாறும், முன்னுதாரணமாக கிராமமாக மாறி மேப்பில் பேர் வரும். பிறகு ஐயனார் குடியிருப்புன்ற ஒரு இதை யாருமே சொல்லாத அளவுக்கு இருந்தால் அதுதான் உங்களோட வெற்றி. இன்றைய தினம் இந்த மரக்கன்றுகளை உங்களுக்கு வழங்கி வச்ச புங்குடுதீவு எட்டாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் கனடாவை வதிவிடமாகவும் கொண்டு அமரர் கணபதி பிள்ளை தம்பிராஜா அவர்களினுடைய பதிமூன்றாவது ஆண்டு நினைவா இந்த மரக்கன்றை தந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு அவங்க இந்த நினைவுக்கு வேறு எங்காவது அனாதை ஆசிரமத்துக்கோ அல்லது முதியோர்களுக்கோ சாப்பாடு கொடுக்கலாம். ஆனா அவங்க அப்படி கொடுக்காம ஒரு கிராமத்துக்கு எடுத்திருக்கிறாங்க. என்னன்னு சொன்னா இந்த கிராமம் செழிக்கிறத போல அவருடைய ஆத்மா சாந்தி அடைவது, அவருடைய குடும்பம் செழிச்சு வளரணும்ன்றது அவங்களோட நோக்கம். ஸோ அவங்களுக்கு நான் இந்த நேரத்தில் நன்றிகளை தெரிவித்து.
புங்குடுதீவு எட்டாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் கனடாவை வதிவிடமாகவும் கொண்டிருக்கின்ற அமரர் கணபதி பிள்ளை தம்பிராஜா அவர்களுடைய பதிமூன்றாவது ஆண்டு நினைவாக குடும்பத்தினருடைய நிதி பங்களிப்பில் இந்த மரக்கன்றுகள் உங்களுக்கு வழங்கப்படுகிறது. எனவே கணபதி பிள்ளை தம்பிராஜா அவர்களுடைய ஆத்மா சாந்திக்காகவும் இந்த மரக்கன்றுகளை வழங்கிய அன்பின் குடும்பத்தாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்வதோடு இதே போன்ற உதவி திட்டங்களை எங்களுடைய கிராமங்களுக்கு இவ்வாறானவர்கள் வழங்க தொடர்ச்சியாக வழங்க வேண்டும் என்பதையும் இந்த இடத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
இருந்து வருகை தந்திருப்பவர்களுக்கும் எனது கிராமத்தை சேர்ந்தவர்களுக்கும் இந்நேர வணக்கம். எங்களது கிராமத்தை கருத்தில் கொண்டு எங்களோட கிராமத்தினுடைய முன்னேற்றத்திற்காக இந்த பசுமை இல்லத்தினூடாக மரக்கன்று கொடுத்து வழங்கியதற்கும் வழங்கியதற்கு வருகை தந்திருக்கும் இவர்களுக்கும் புங்குடுதீவு எட்டாம் வட்டத்தை பிறப்பிடமாக கனடாவை வதிவிடமாகவும் கொண்டிருக்கும் அமரர் கணபதி பிள்ளை தம்பிராயா அவர்கள் அவர்களுக்கும் இந்நேர நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அத்துடன் இவர்கள் கொண்டு வந்திருக்கின்ற முன்னேற்றத்தை எமது கிராமத்தில் உள்ள அனைவரும் சேர்ந்து நல்ல நிலையில் கொண்டு நடத்துவார்கள் என்றும் அவர்கள் எதிர்பார்த்தது போல ஒரு நல்ல நிலையில் எமது கிராமம் மாறும் என்பதையும் அவர்களுக்கு இந்நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அத்துடன் ஆரம்பத்திலிருந்தே எமது கிராமத்திற்கு அநேக உதவிகளை செய்து தந்திருக்கும் வேலிசன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.